வணக்கம். வாங்க, இன்னைக்கு நாம நம்ம தட்டுல இருக்கிற சாப்பாட்டை பத்தி ஒரு செமையா புதுசா யோசிக்க போறோம். அது வெறும் கலோரிகள் கணக்கு பார்க்குற விஷயம் இல்ல, நம்ம உடம்புக்கு அதை அனுப்புற ஒரு தகவல்னு புரிஞ்சுக்க போறோம். இந்த டயட் அந்த டயட்னு சொல்லி வர்ற எல்லா குழப்பமான விதிகளையும் கொஞ்சம் ஓரமா வச்சுட்டு உணவுன்னா உண்மையில என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா?
சரி, ஒரு முக்கியமான கேள்வியோட ஆரம்பிக்கலாம். ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்களேன். உங்க வாழ்க்கையில சாப்பாடுன்னா என்ன? அது வெறும் பசிய போக்குற ஒரு விஷயமா? இல்ல அதுக்கும் மேல அதுக்கு ஏதாவது அர்த்தம் இருக்கா?
நம்மள நிறைய பேருக்கு உணவுங்கிறது ஒரு கணக்கு மாதிரி ஆயிடுச்சு. எவ்வளோ கலோரி, எவ்வளோ புரோட்டீன், எவ்வளோ கார்போஹைட்ரேட், இப்படி எண்களோட ஒரு பெரிய போராட்டமே நடத்துறோம். ஆனா இன்னொரு பக்கம் யோசிச்சு பாருங்க, நீங்க சாப்பிடுற ஒவ்வொரு பருக்கையும் உங்க உடலுக்கு ஒரு செய்தியை அனுப்புதுன்னு சொன்னா எப்படி இருக்கும்? இந்த ரெண்டு பார்வைக்கும் நடுவுல இருக்கிற பெரிய வித்தியாசத்தை தான் நாம இன்னைக்கு ஆழமா பார்க்க போறோம்.
முதல்ல நாம எல்லாருமே சந்திக்கிற ஒரு பொதுவான பிரச்சனையை பத்தி பேசுவோம். இந்த நவீன டயட்டிங் உலகத்துல நம்ம தட்டுல இருக்கிற சாப்பாடை பார்த்தாலே ஒருவித குழப்பமும் குற்றமுணர்ச்சியும் வருது இல்லையா? இது நம்ம எல்லாருக்கும் ரொம்பவே பரிச்சயமான ஒரு கதை தான்.
இந்த குழப்பத்துக்கெல்லாம் மூல காரணம் என்னன்னா, உணவை நாம பாக்குற விதம். அந்த பழைய மாடல், அதாவது உணவை வெறும் எண்களா மட்டும் பாக்குற அந்த தவறான கண்ணோட்டம் தான்.
பாருங்க, இந்த பழைய முறையில நம்ம கவனம் முழுக்க எவ்வளவு சாப்பிடுறோங்கிறதுல மட்டும்தான் இருக்கு. ஆனா எப்படி சாப்பிடுறோம், ஏன் சாப்பிடுறோம், எப்ப சாப்பிடுறோங்கிற முக்கியமான கேள்விகளை எல்லாம் நம்ம மறந்துடுறோம். நமக்கு நாமே ஒரு போர்ஷன் போலீஸ் மாதிரி மாறி அளவே பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
அது மட்டும் இல்லாம எல்லா உணவுகளுக்கும் இது நல்லது, இது கெட்டதுன்னு ஒரு முத்திர குத்த ஆரம்பிச்சிடுறோம். ஒரு சின்ன கேக் துண்டு ஏதோ எதிரி மாதிரியும், ஒரு ஆப்பிள் ஏதோ தேவதை மாதிரியும் தெரிய ஆரம்பிக்குது. இதனால நமக்கு ஊட்டச்சத்து பத்தின தெளிவு வரதை விட பயம்தான் அதிகமாகுது.
இதோட மோசமான விளைவு என்ன தெரியுமா? ஒரு கல்யாணத்திலேயோ ஒரு பண்டிகையிலேயோ நமக்கு பிடிச்சத கொஞ்சம் ஆசையா சாப்பிட்டா கூட, சாப்பிட்டு முடிச்சதும் மனசுக்குள்ள ஒரு பெரிய குற்ற உணர்ச்சி வந்து உட்காந்துக்குது. இந்த சந்தோஷம் அப்புறம் குற்ற உணர்ச்சின்னு ஒரு சுழற்சியில நம்ம சிக்கிக்கிறோம்.
சுருக்கமா சொல்லணும்னா, இந்த பழைய பார்வை உணவை நம்ம மனநிலை, நம்ம சுத்தி இருக்கிற இயற்கை, நம்மளோட நீண்ட கால ஆரோக்கியம்னு எல்லாத்துல இருந்தும் பிரிச்சு தனியா காட்டுது. நம்ம உடம்பு சொல்றத கேட்கறத விட்டுட்டு ஏதோ ஒரு ஆப் சொல்றதையும் இன்டர்நெட்ல பாக்குற சார்ட்டையும் நம்பி வாழ ஆரம்பிக்கிறோம். சரி, இவ்ளோ பிரச்சனைகள் இருக்கு, இதுக்கு ஒரு தீர்வு இல்லையா? கண்டிப்பா இருக்கு. அதுதான் இந்த புதிய மாடல். உணவை வெறும் எண்களா பார்க்காம ஒரு தகவலா பார்க்கற ஒரு சக்தி வாய்ந்த கண்ணோட்டம். வாங்க, இது என்னன்னு பார்க்கலாம்.
இப்ப நாம பார்க்க போறதுதான் இந்த முழு விஷயத்தோட மையப்புள்ளி. இந்த 4 வார்த்தைகளை நல்லா கவனிங்க. உணவு, உள்ளம், உடல், இயற்கை. இது நான்கும் ஒன்னோட ஒன்னு பிரிக்க முடியாத அளவுக்கு இணைஞ்சிருக்கு. நாம சாப்பிடுற ஒவ்வொரு வழையும் இந்த நான்கிற்கும் நடுவுல ஒரு உரையாடலை உருவாக்கிக்கிட்டே இருக்கு.
சரி, இந்த மனம் உடல் இயற்கை இணைப்புனா என்ன? அது எப்படி வேலை செய்யுது? நம்ம சாப்பிட்ற ஒவ்வொரு வேளையும் எப்படி ஒரு செய்தியா மாறுதுன்னு இன்னும் கொஞ்சம் ஆழமா புரிஞ்சுக்கலாம் வாங்க.
முதல்ல உணவுக்கும் நம்ம உள்ளத்துக்கும், அதாவது மனசுக்கும் உள்ள தொடர்பு. இது ரொம்ப சுவாரஸ்யமானது. நீங்க சாப்பிடுற சாப்பாடு உங்க மனநிலைய பாதிக்கும். அதே மாதிரி உங்க மனநிலை நீங்க என்ன சாப்பிடணும்னு முடிவு பண்ணும். இது ஒரு இருவழிச்சாலை மாதிரி. இந்த சுழற்சியை நாம சரியா புரிஞ்சுக்கிட்டாலே பாதி பிரச்சனை தீர்ந்த மாதிரி தான்.
அடுத்ததா உணவுக்கும் நம்ம உடம்புக்கும் உள்ள தொடர்பு. உணவுங்கிறது வண்டிக்கு பெட்ரோல் போடுற மாதிரி வெறும் எரிபொருள் மட்டும் இல்ல. அது நம்ம உடம்ப கட்டமைக்குது, காயங்களை குணப்படுத்துது, நம்மள நோயிலிருந்து பாதுகாக்குது. நம்ம நோய் எதிர்ப்பு சக்தி, ஹார்மோன்கள், குடல் ஆரோக்கியம்னு உடலோட ஒவ்வொரு பாகத்துக்கும் அது சரியான தகவல்களை அனுப்புது.
கடைசியா ஆனா ரொம்ப முக்கியமான தொடர்பு உணவுக்கும் இயற்கைக்கும் உள்ளது. அந்தந்த சீசன்ல நம்ம ஊர்ல விளையிற காய்கறிகளையும் பழங்களையும் சாப்பிடும்போது நாம இயற்கையோட தாளத்துக்கு நம்மளையே இசைவாக்கிக்கிறோம். இது வெறும் சாப்பிடுறது மட்டும் இல்ல, நம்ம வேர்களோட நம்மள நாமளே மறுபடியும் இணைச்சுக்கிற ஒரு அழகான வழி.
சரி, இந்த தத்துவம் எல்லாம் கேட்க நல்லா இருக்கு. ஆனா இது நம்ம அன்றாட வாழ்க்கையில எப்படி நடைமுறைப்படுத்துறது? அதுதான் அடுத்த கேள்வி. சாப்பாட்டு நேரத்தை ஏதோ கடமைக்கு செய்யற வேலையா பார்க்காம ஒரு அர்த்தமுள்ள சடங்கா எப்படி மாத்துறதுன்னு இப்ப பார்க்கலாம்.
இதோ ரொம்ப எளிமையான சில விஷயங்கள். முதல்ல சாப்பிடும்போது சரியா உட்காரணும். அப்புறம் அவசரப்படாம நல்லா மென்னு சாப்பிடணும். ஏன் தெரியுமா? அப்பதான் வயிறு நிறைஞ்சிருச்சுங்கிற சிக்னல் மூளைக்கு சரியா போய் சேரும். நம்ம தட்டுல இருக்கிற உணவுக்காக ஒரு நிமிஷம் நன்றி சொல்லலாம். முடிஞ்சா குடும்பத்தோட ஒன்னா உட்கார்ந்து சாப்பிடலாம். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் பெரிய மாற்றங்களை கொண்டு வரும்.
ஆக நாம கத்துக்க வேண்டிய முக்கியமான பாடம் இதுதான். நாம எவ்வளவு சாப்பிடுறோங்கிறத விட என்ன சாப்பிடுறோம், எப்போ, எங்க, யாரோட உட்கார்ந்து சாப்பிடுறோங்கிற சூழலும் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த ஒரு வரியில மொத்த சாரமும் அடங்கியிருக்கு.
இப்போ நாம ரொம்ப முக்கியமான ஒரு கட்டத்துக்கு வந்திருக்கோம். வெளியிலிருந்து வர்ற விதிகள் எல்லாம் நம்புறத விட்டுட்டு நமக்குள்ளேயே இருக்கிற அந்த ஞானத்தை, அந்த உள் அறிவை எப்படி தட்டி எழுப்புறது, அதை எப்படி நம்புறதுன்னு பார்க்க போறோம்.
இந்த ரெண்டு மாடலுக்கும் உள்ள வித்தியாசத்தை பாருங்க. ஒரு பக்கம் பழைய முறையில ஆப்ஸ், டயட் சார்ட்ஸ், சோஷியல் மீடியான்னு வெளியிலிருந்து வர்ற விஷயங்கள் நம்மள கட்டுப்படுத்துது. நாம அதுக்கு அடிமையா இருக்கோம். ஆனா இன்னொரு பக்கம் இந்த புதிய முறையில நம்ம உடம்பே நமக்கு வழிகாட்டியா மாறுது. பசி, தாகம், திருப்தின்னு நம்ம உடம்பு கொடுக்கிற சிக்னல்களை நாம கவனிக்க ஆரம்பிக்கிறோம். கட்டுப்பாட்டை நாம நம்ம கையில எடுக்கிறோம்.
ஆக முக்கியமான புள்ளி இதுதான். இந்த அணுகுமுறை உங்களுக்குள்ளே ஏற்கனவே இருக்கிற ஞானத்தை நம்புறதுக்கு பயிற்சி கொடுக்குது. உங்க உடல் என்ன சொல்லுதுன்னு நீங்க உண்மையா காது கொடுத்து கேட்க ஆரம்பிக்கும் போது எது சரி எது தவறுன்னு நீங்களே ரொம்ப இயல்பா முடிவெடுக்க ஆரம்பிச்சிடுவீங்க.
நான் இந்த உரையாடலை ஒரு கேள்வியோட முடிக்க ஆசைப்படுறேன். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நீங்க சாப்பிட போற அடுத்த வேளை உணவு அது உங்க உடம்புக்கு என்ன மாதிரியான செய்தியை அனுப்ப போகுது? அது ஒரு தெம்பையும் சக்தியும் கொடுக்க போகுதா, இல்ல சோர்வையும் மந்தத்தையும் கொடுக்க போகுதா? பதில் உங்க தட்டுல தான் இருக்கு.